ரவி,
நீங்களா? நீங்க எதுக்கா இங்க வந்தீங்க?
ரவி, முன்ன போல என் கூட பழகவே மாட்டீங்களா?
அதுக்கு வழி இல்லை. உங்க கூட பழகினதுக்காகவே நான் வைக்கப்படுறேன்.
எந்த பெண்ணுமே தானே கெட்டு போறதில்ல ரவி. பெண்மையை பத்தி பெருசா பேசுறவங்க நெஞ்சில கை வச்சு சொல்லட்டும். எத்தனை ஸ்வப்னாக்களை அந்த பெரிய மனுஷங்க உருவாக்கி இருக்காங்க.
உங்க நடத்தைக்கு நியாயம் கற்பிக்கிறீங்களா?
நியாயம் நியாயம் கேட்கறதுக்கு இந்த நாட்டுல எந்த பொண்ணுக்கு நாதி இருக்கு? ஒரு பெண் அழகா இருந்தா அவளுடைய அழகு மத்தவங்களை சோதிக்குது, வறுமை அவளை சோதிக்குது. வெறி பிடிச்சவங்களுக்கு நடுவே நடமாடுற பெண்களுக்கு இந்த சமூகத்துல என்ன பாதுகாப்பு இருக்கு சொல்லுங்க ரவி. காம வெறி பிடிச்சு அலையிற இந்த உலகத்துல கண்ணியமான ஒருத்தர் தேடி அலைஞ்சு உங்களை கண்டுபிடிச்சு உங்க இதயத்துல எனக்கு இடம் கொடுங்க ரவி.
சொப்னா, அது நடக்கவே நடக்காது. தயவு செய்து வெளியே போங்க.
ரவி பிளீஸ் ரவி, நான் சொல்றதை கேளுங்க ரவி, சொல்றதை கேளுங்க ரவி, எனக்கு வாழ்வு கொடுங்க Ravi, என்னை காப்பாத்துங்க ரவி, பிளீஸ் ரவி, ரவி, எனக்கு வாழ்வு கொடுங்க ரவி, எனக்கு வாழ்வு கொடுங்க ரவி.
பிளீஸ் வெளியே போங்க. நான் சொல்றது கேளுங்க. Get out. I said get out.
ஐயா, சொப்பனமா உங்களை உடனே வர சொன்னாங்க.
எதுக்கு?
எதுக்குன்னு தெரியல, அவசரமா உங்ககிட்ட பேசணும்.
சொப்னா
வந்துட்டீங்க ரவி, வாங்க.
பாய்சன். சொப்னா, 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 என்ன காரியம் செஞ்சுட்டீங்க சொப்னா? ஐயோ, நான் போய் டாக்டர் கூட்டிட்டு வரேன்.
வேண்டாம் ரவி, டாக்டர் வந்தாலும் இனிமே என்ன பொழைக்க வைக்க முடியாது. நான் மரணத்தோட வாசல நெருங்கிட்டேன்.
ஐயோ சொப்னா, இப்படி செய்யற அளவுக்கு என்ன நடந்து போச்சு சொப்னா?
எதிர்பார்த்தது கிடைக்கலங்கிற ஏமாற்றம்.
கிடைக்காதுன்னு தெரிஞ்சும் ஆசைப்பட்டது உங்க தப்பு, அதுக்காக இப்படியா?
ரவி, என் பக்கத்துல உட்காருங்க. என் வாழ்க்கையில இது வரைக்கும் எத்தனையோ பேரை சந்திச்சேன். அவங்கள இருந்து நீங்க மாறுபட்டிருந்தீங்க. சொல்ல போனா அந்த சார்லஸ் பங்களா நிகழ்ச்சிக்கு அப்புறம் நீங்க என் மனசுல தெய்வமாவே உயர்ந்துட்டீங்க. உங்களை கல்யாணம் செய்துகிட்டு காலமெல்லாம் சேவை செய்யணும்னு நினைச்சேன், அது நிறைவேறாம போயிடுச்சு. அதனாலதான் இந்த முடிவுக்கு வந்தேன்.
ஐயோ சொப்னா,
இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழுற பெண்களுக்கு இதுதான் சரியான முடிவு.
சொப்னா, சொப்னா, சொப்னா,
ரவி, உங்க மனைவியா ஆக முடியல, உங்க மடியில சாகிற பாக்கியத்தையாவது எனக்கு கொடுங்க ரவி, எனக்கு கொடுங்க ரவி.
சொப்னா, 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 மனமாற்றத்தை நிரூபிக்க சில பேர் மரணத்தையே ஏத்துக்க வேண்டியதா இருக்கு. நீங்க அதை ஏத்துக்கிட்டு இருக்கீங்க. இல்லைன்னா நீங்க இவ்வளவு மாறிட்டீங்கன்னு நான் உணர்ந்திருக்கவே மாட்டேன் சொப்னா.
என் முடிவுக்கு நான் தான் காரணம்னு லெட்டர் எழுதி வச்சிருக்கேன்.
ஐயோ
நான் செத்தப்புறம் அனாதை பணமா கிடக்காம ஈமச்சடங்குகளை நீங்களே செய்யணும்.
ஐயோ சொப்னா, சொப்னா, அது என்னோட கடமை சொப்னா, அது என்னோட கடமை.
நீங்களே.
என்னங்க நீங்க எனக்கு தலைவலின்னு சொன்னேனே, மறந்துட்டீங்களா?
இந்த தலைவலிக்கு நேரங்காலமே கிடையாதா?
நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா? உயிரே விலக தெரியாதா? நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா?
ராதா, உன் கூட வாழ்ந்த அந்த ஒரு நாள் வாழ்க்கையில நான் மன நிம்மதியோட இருக்கேன். மறுபடியும் அதுக்காக இங்க வந்தேன்.
கடல்ல மூழ்கிக்கிட்டு இருந்தவரை காப்பாத்த போய் சுழல்ல சிக்கிக்கிட்ட என்னுடைய சோக கதையை சொல்ல வந்திருக்கேன்.
ராதா, நீ என்ன சொல்ற?
உங்க நிழலை பார்த்தா கூட என் நினைவுகள் கிளந்திடுமேன்னு ஒதுங்கி போன என்ன ஒரு நாள் உங்க கூட வாழ சொன்னீங்க.
உங்களை காப்பாத்துறக்கா நானும் சம்மதிச்சுட்டேன். அன்னையிலிருந்து நான் என்னையே வந்துட்டேன் ரவி.
ராதா, என்ன மறந்து வாழ்ந்த உன் மனசுல மயக்கத்தை ஏற்படுத்திட்டேன். என் கவலையை மறக்கணுங்கிறதுக்காக உன்னை கண்ணீர் விட வச்சுட்டேன். நடந்தது எல்லாம் கனவா நினைச்சு மறந்துடுறாதா, என்ன மன்னிச்சிடுறாதா. நானும் உன் நிலைமையில ஒரு காலத்துல இருந்தேன்.
அப்ப உங்க மனசு துடிச்சிருக்குமே, ஒவ்வொரு நினைவும் தீப்பொறியா எரிச்சிருக்குமே, வாழ்வே முடிச்சுக்கலாம் நினைச்சிருப்பீங்களே.
ஆமா நினைச்சேன்.
அதே உணர்வில தான் நான் இப்ப துடிக்கிறேன். என்னை காப்பாத்துங்க ரவி.
அப்படி சொல்லாத ராதா, நாமே விதிச்சுக்கிட்ட கட்டுப்பாடுகளை உடச்செறியறது நல்லதில்லை. நம்ம ரெண்டு பேர் மனங்களும் கூடி இருந்ததுங்கிற எண்ணத்துல திருப்திப்படணும். அதுக்கு மேல போறது நல்லதில்லை.
நீங்க மனசுல வாழ பழகிட்டீங்க, என்னால அது முடியல. அணு போட்டு தடுத்த வெள்ளம் கரையோட இருப்போம், கடுமையான வேகத்துல பாயுமே, அதே போல் உள்ளத்துல பொதிச்சு வச்ச தாபம் எல்லாம் நெருப்பா மாறி என்னை எரிக்குது ரவி, எரிக்குது. இனிமே ரெட்ட வாழ்க்கை வாழ என்னால முடியாது. வாழ்ந்தா உங்களோட வாழ்றது, இல்ல சாகிறதுங்கிற முடிவுக்கு வந்துட்டேன்.
ராதா,
உங்களுக்கு விருப்பம் இருந்தா இன்னைக்கு ராத்திரி என்ன வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு போங்க, இல்லைன்னா நான் போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்றேன்.
ராதா, ராதா,
ரவி, என் பிறந்த நாளை கூட இருந்து கொண்டாடாம எங்கடா போயிட்ட?
உனக்கு ஒரு பரிசு கொண்டு வந்தேன்.
அது என்னடா பரிசு?
எந்த பரிசா இருந்தாலும் ஏத்துக்குவியா?
ரவி, நீ அன்பா கொடுக்குற பரிசை நான் வேண்டாம்னு சொல்லுவேன்.
அங்க பாரு
ரவி, என்னடா?
ஆமாண்டா, உன் பிறந்த நாளைக்கு மீனாதான் நான் உனக்கு கொடுக்கிற பரிசு. மீனா மாமா, விஸ்வம், மீனாவை ஏத்துக்கடா. என் தங்கச்சிக்கு நான் எப்படி எப்படிலாமோ கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா அதுக்கு இப்ப வசதி இல்லை. கையால் ஆகாத ஒரு அண்ணன் செய்யற கன்னியாதானமா இதை நினைச்சுக்கடா. மீனாவை ஏத்துக்கடா. ரவி, மீனா, மீனா, விஸ்வத்தை விட ஒரு நல்ல புருஷன் உனக்கு கிடைக்க மாட்டாமா? விஸ்வம், டேய், கல்யாணத்தை சீதனமே இல்லாம இப்படி சிக்கனமா முடிச்சுட்டேன்னு நினைக்காதடா. மீனாவே ஒரு சீதனம்டா. அவ ரொம்ப நல்ல பொண்ணுடா. அவளை பத்திரமா பாத்துக்கடா. நான் வரேன்.
ரவி, எங்கடா போற?
நான் எங்கேயோ போறேன். நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். நான் வரேன்டா.